இப்போ 500 குஞ்சு வெளியே போச்சுன்னா, 500 கோழி வெளியே போச்சுன்னா 500 குஞ்சு உள்ளே வந்துடும். ஒரு 100க்கு 20 கோழி இறப்பு இருந்ததுங்க.
ஓகே, நோய் வந்ததுக்கப்புறம்.
நோய் வந்ததுக்கப்புறம் அண்ணங்கிட்ட வந்ததுக்கப்புறம் இப்போ கழிச்சல் இல்லைங்க.
ம் ம்
இப்போ இங்கிலீஷ் மெடிசன் பேரே எனக்கு மறந்துடுச்சு.
பண்ணுவோம். சைடு எஃபெக்ட் என்ன இருக்குங்களா?
இது வரைக்கும் ஒன்றும் இல்லைங்க. நல்லா இருக்குது கோழி, ஆரோக்கியமாக நல்லா இருக்குது, முடி கொட்டுறது இல்லை.
ம்
ஒரு 10 கோழி அந்த மாதிரி வந்ததுன்னா ஒரு 2வது காப்பாற்றிடுறோம்.
ஓகே. ம்
ஆனால் அதில் 10 வந்ததுன்னா அது கூட சேர்ந்து இன்னும் 2 சேர்த்தி தான் எடுத்துகிட்டு போயிடுது இங்கிலீஷ் மெடிசனில்.
பல்காக அதில் போய் 6 lakhs 2000 கோழி கிட்ட இருக்குது.
டோட்டலாக 2000 கோழி இருக்குது. ஆமாம்
ஸோ கண்டிப்பாக மெடிசன் செலவுன்னு ஒன்று இருக்கும்.
ஆமாம்.
நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த M1 ப்ராடக்ட் யூஸ் பண்ணதுக்கப்புறம்.
அதான் அப்போ வந்து மாதம் எனக்கு 20,000 ரூபா இருந்தது. இப்போ 5000 ரூபாயில் நின்றுக்குது. என் பேர் குணசேகருங்க. ஈரோடு மாவட்டம் அனுமன்பள்ளிங்கிறது சொந்த ஊருங்க. இப்போ இந்த இடத்துல வந்து காத்தான் வலசுங்கிற இடத்துல நம்ம ஃபார்ம் போட்டிருக்கிறோங்க. நாட்டுக்கோழி லைனுக்கு வந்தவங்க. இது வந்து இப்போ 2 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம். சின்ன வயசுலேருந்து விவசாய குடும்பங்கிறதுனால நாட்டுக்கோழி வளர்த்துறது நமக்கு ஒன்றும் பெருசாக இது இல்லை.
சரிங்க.
2.5 ஏக்கரா கோழி வளர்த்துறதுக்காக மரமெல்லாம் வச்சு இது பண்ணியிருக்கிறோங்க.
இப்போ நீங்கள் கோழி வளர்ப்புன்னு நம்ம எடுத்துக்கிட்டு, இப்போ ஆடு வளர்ப்பு மாடு வளர்ப்பு பார்த்தீங்கன்னா நோய் மேலாண்மை வந்து நம்மளுக்கு பெருசாக பயப்பட தேவையில்லை. அதே இந்த கோழி வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கோழி நல்லாயிருக்கும், அடுத்த நாள் பார்க்கும்போது ஒரு மாதிரி சுருங்கிட்டு உட்காரும், அடுத்த நாள் இறந்துரும்.
ஆமாங்க
அந்த மாதிரி திடீர் திடீர்னு நிறைய பிரச்சனைகள் வருது.
ஆமாங்க ஆமாங்க.
சரி, நீங்கள் எப்படி அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி வந்தீங்க?
அதாங்க நான் வந்து ஆரம்பித்து 2 வருஷம் ஆகுதுங்க. 2 வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நான் எப்படி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னே தொலைவி தொலைவியே ஒரு வருஷம் ஓடிடுச்சு.
சரிங்க.
ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இங்கிலீஷ் மெடிசன் கொடுக்க ஆரம்பித்தோம்.
ம்
ஆனால் அந்த இங்கிலீஷ் மெடிசன் வந்து கரெக்டாக என்னால் கொடுக்க முடியல. அந்த டைமுக்கு கொடுத்தா தான் அது பண்ணும் அப்படிங்கிற எஃபெக்ட் ஆகும்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் இப்போ சளி பிடிக்குது அப்படின்னா 2 நாளைக்கு முன்னாடியே அதை கொடுக்கணும். 2 நாள் கழித்து சளி பிடிச்சி 2 நாள் கழித்து அதை ஆள் பிடிச்சி தேடியாந்து ஊசி போடுறதோ மருந்து கொடுக்குறதோ கோழி பிடிச்சி கொடுக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. ஒவ்வொரு கோழியை தனித்தனியாக பிடிச்சி அதை பண்ண வேண்டியதாக இருக்குது. அது ஆள் தேவைப்படுது. ஆள் நாம் ஆளை பிடிச்சி மருந்து ஊசி போடுறவங்களோ அல்லது மருந்து கொடுக்குறவங்களையோ கூட்டிகிட்டு வந்து போடுறதுக்குள்ளே அது சளி முத்திடுது.
ம்
அதில் அதனால் இழப்பு அதிகமாகுது. அதுக்கப்புறம் தான் நான் தேடி யூடியூப் இதுலாம் பார்த்து ஹெமோன்னு ஒரு ப்ராடக்ட்டு மயிலாடுதுறைக்காரரு அண்ணா நல்லா பரிச்சயமாகி நல்லா இது பண்ணார்.
ம் சரிங்க.
நல்லா சப்போர்ட் பண்ணங்காட்டி அதை கொடுத்தேன். இந்த 6 மாதமாக அதை கொடுக்கறதுனால 3-4 பேட்ச் எடுத்துட்டேன். நல்லாயிருக்கு ரிசல்ட்டு.
இது வரைக்கும் எந்த ஒரு டிசீஸும் வந்ததில்லை.
என் டிசீஸ் வந்ததுன்னா நம்ம என்னென்னா அது 30 நாள் தொடர்ந்து கொடுக்குறோம். அடுத்தது வாரத்தில் 4 நாளைக்கு கொடுக்குறோம்.
ம்
அதுக்கப்புறம் வாரத்தில் 1 நாளைக்கு கொடுக்குறோம்.
ம்
இப்போ 90 நாளைக்கு ரெகுலராக இதை கொடுத்துட்டு இருக்கிறதுனால கழிச்சலோ இதோ எதுவும் வர்றதில்லை, சளியோ வர்றதில்லை.
ம்
அம்மைங்கிறது நம்ம பண்ணையில் இன்னும் வரல.
ம்
அந்த அளவுக்கு இந்த ஹெமோன் நல்ல ப்ராடக்ட் நல்லா இருக்குது. சுமி ப்ராடக்ட் நல்லா இருக்குது.
ஆ 2 வருஷமாக இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பில் ஈடுபட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாங்க
இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பில் ஈடுபட்டுட்டு வராங்க.
ஆமாங்க
அவங்க மெயினாக பயப்படுற ஒரே விஷயம் நோய் தான்.
ஆமாங்க
ஸோ நோய் வந்தால் பெரிய லாஸ் ஆகிடும்.
ஆமாங்க
எடுத்த உடனே ஒரு லாஸ் வந்துட்டால் பண்ணையும் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுற மாதிரி ஆகிடுது.
ஆமாங்க
பெரிய பல்காக வந்து இழப்புங்களும் வந்துடுது.
ஆமாங்க.
ஸோ அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த மருந்தை சஜஸ்ட் பண்ணுவீங்களா? இதை வச்சிங்கன்னா?
கண்டிப்பாங்க 100% சக்ஸஸ் பண்ணலாங்க.
என்றைக்கும் டிமாண்ட் இல்லாத மருந்துங்க.
ம்.
கேட்டால் அடுத்த நாள் ரெண்டாவது நாள் நமக்கு கொரியரில் கிடைக்கும்.
ம்.
இன்றைக்கி காலையில் நம்ம பணம் கட்டி விட்டோம்னா ஈவினிங் அவங்க கொரியர் வச்சுருவாங்க. அடுத்த நாள் ஈவினிங் எனக்கு வந்துடுதுங்க.
ம்.
தமிழ்நாடு பூரா கொடுக்குறாங்க. 100% நான் சப்போர்ட் பண்ணலாம், கொடுக்கலாம்.
குடுக்கலாம். தாராளமா வாங்கி குடுக்கலாம் கோழி.
நான் சொல்லி இன்னும் 2 பண்ணக்காரர் எடுப்பாங்களே தவிர நான் வேண்டான்னு சொல்ல மாட்டேங்க. அந்த அளவுக்கு தான் இருக்கு.
இப்ப நீங்க வந்து ஒரு நாட்டுக்கோழி இனங்கள் வளர்க்குறீங்க. அதுக்கு இந்த மருந்து கரெக்ட்டா இருக்கு.
ஆமாங்க.
இதே வந்து ஒரு கலப்பின கோழிகளோ, கிராஸ் கோழிகளோ வளர்க்கும்போது அவங்களுக்கு சூட்டபிளா இருக்குங்களா?
பண்ணையே வச்சு பண்ணுறவங்களுக்கும் நல்லா இருக்குங்க.
ம்.
இப்போ நம்ம கலப்பின கோழிகளுக்கும் நல்லா இருக்குங்க.
ம்.
புறா, ஆடு, மாடு எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணலாங்க.
குடுக்கலாம்.
கோழி, புறா, வான்கோழி எல்லாமே. இப்போ நாங்கள் வான்கோழி கூட ஒரு 10 வாங்கினோங்க, நல்லா இருக்குது. ஒன்றும் கூட இழப்பு இல்லைங்க. நல்ல வெயிட்டும் வந்து 6 மாதத்து கோழி தான், 7 கிலோவுக்கு மேலே வருங்க ஒவ்வொரு கோழியும் வான்கோழி.
ஸோ பறவை கோழி இனங்கள் எல்லாத்துக்குமே குடுக்கலான்றீங்க.
ஆமாங்க, கண்டிப்பாக. பறவைகள்னு இருக்கிறதுக்கு எல்லாருக்குமே கொடுக்கலாமுங்க. இது 12 லிட்டர் கூடங்க.
ம்.
அதில் வந்து 6 மூடி 6 மூடி ஊற்றிக்கிறது. ஹெம்மும் ஹெம் 1 கால் சிரப்பும் இதுவும்.
ஓகேங்க. இப்போ 12 லிட்டர் கிட்ட வந்து நீங்க மிக்ஸ் பண்றீங்க.
ஆமாங்க.
இது எத்தன கோழிங்களுக்கு?
இது வந்து ஒரு 350 கோழிகளுக்கு.
350 கோழி.
ஆமாங்க.
அதில வந்து 350 கோழிலயும் வந்து பேரண்ட் ஸ்டாக் இருக்கு, சிக்ஸுங்களும் இருக்குங்களா?
6 மட்டும்தானுங்க.
ம்.
பேரண்ட்ஸ் சாக்கு மறுபடியும் வைப்போம்.
ம்.
இப்போது அதாவது ஒரு குடத்துக்கு இவ்வளோன்னு சொல்லி அளவுங்க.
ம்.
12 லிட்டருனா ஒரு குடம் பிடிக்கும்.
ம்.
அந்த 12 லிட்டருக்கு தகுந்த அளவுக்கு வைக்கிறோம். காலையில் ஒரு வேலைங்க, ஈவினிங் ஒரு வேளை வச்சுருவோங்க.
ம். ம்.
ஒரு 3, அதாவது 12 லிட்டரில் 3 குடம் பிடிக்கும் ஒரு தடவை வைக்கிறதுக்கு.
ம். அப்ப வந்து இந்த கோழிங்களுக்கு வந்து முழு நேரமா வந்து இந்த ஹெர்பல் மருந்து தான் குடுக்குறீங்க.
ஹெர்பல் மருந்து தான் கொடுத்துட்ருக்குறேங்கம்மா.
தண்ணி மிக்ஸ் பண்ணி.
ஆரம்ப காலத்தில் அதாவது 1 டே 6லேருந்து ஆரம்பித்தோம்னா 30 நாள் வரைக்கும் ஒரு பக்கம் வச்சுருக்கிறோங்க.
ம்.
இது வந்து இப்போது 60 நாள் குஞ்சு ஆகுதுங்க. இப்போ 60 நாளாக இதில் கொடுத்துருக்குறோம்.
ம்.
ஓரளவுக்கு இழப்புங்கிறது இல்லைங்க.
ம்.
ஒரு 96%, 97% காப்பாற்றிடுறோம்.
ம்.
இழப்பு இல்லாமல் பண்ணிடுறோம்.
ஓகே. இதெல்லாம் ம்.
ஆனால் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க சுமி ப்ராடக்டில்.
ம்.
அதனால் நமக்கு செலவு வந்து ரொம்ப குறையுது.
ஓகே. ம்.
வெளியிலேருந்து வாங்குகிற மருந்தை விட செலவு இப்போ 2 வருஷம் ஆகுதுங்க.
ம். ம்.
2 வருஷத்தில் இப்போ அண்ணங்கிட்ட நான் ஒரு 6-7 மாதமாக வாங்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
மொதல் வந்து செலவு அதிகமாக இருந்தது.
ஓகே.
இப்போ செலவு பாதிக்கு குறைஞ்சிருச்சு.
ஓகே. இதுக்கு முன்னாடி நீங்க என்ன மாரி மருந்துகள்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி இதுதான் மெடிக்கலில் வாங்கி அவங்க என்ன பரிந்துரை பண்ணுறாங்களோ அதை வச்சு இது பண்ணுவோங்க.
ம். ம். சரிங்க.
நம்ம போய் மெடிக்கலில் கேட்போம், சளிமோ இது தொண்டை கரகரங்குது இதாக சொல்லுவாங்க.
ம். ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி ஏதோ அவங்க என்ன வச்சுருக்கிறாங்களோ அதை கொடுப்பாங்க.
ம்.
இதுக்கு இதுதான் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கொடுக்குற மருந்தை நாம் வாங்கி வந்து வச்சுக்கிட்டு இருந்தோம்.
ம். சரிங்க.
ஹெம்மு வந்ததுக்கப்புறம் அண்ணன் அறிமுகம் ஆனதுக்கப்புறம் ஆரம்பத்துலேருந்தே இதை கொடுத்துறதுங்க.
ம்.
வாரத்தில் 4 நாளைக்கு ஹெம்மு, ஒரு நாள் சுக்கா கலந்து கொடுத்துட்றதுனால எந்த எஃபெக்ட்டும் இல்லைங்க.
ம். சுக்கா. ஓகேங்க. இந்த M1 மருந்து வந்து எப்படி உங்களுக்கு தெரியும்?
நான் யூடியூப் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேங்க.
ம்.
அப்புறம் அண்ணன் ஃபோன் பண்ணதையுமே ஃபஸ்ட்டு ஃபோன்லேயே அட்டன் பண்ணி எனக்கு ஃபஸ்ட்டு ஒவ்வொரு லிட்டர் அனுப்புனா அப்படின்னு சொன்னேன்.
ம். ம்.
வச்சு பார்த்தேங்க. ஒரு 50 கோழி மட்டும் தனியாக வச்சு பார்த்தேன், நல்லா வந்தது.
ம். சரிங்க. ம்.
அது வந்து இப்போ பேரண்ட் ஸ்டாக்காக இருக்குது, பெரிய கோழியாக ஆயிடுச்சு.
ஓகே. ஓகே. ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு 300 கோழிக்கு வச்சோம்.
ம்.
இப்போது மறுபடியும் அடுத்த பேட்ச் 350 கோழிக்கு இது வச்சிட்ருக்கிறேன்.
ஓகே. இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணியிருக்கீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா M1 இந்த ஹெர்பல் ப்ராடக்ட்டும் யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அது யூஸ் பண்ணதுக்கப்புறம் நோய் மேலாண்மையில் எப்படி இருக்குங்க உங்கள் ஃபார்ம்?
அதாங்க 100க்கு இங்கிலீஷ் மெடிசனில் வந்து நமக்கு, அதாவது நம்ம வந்ததுக்கப்புறம் தான் இங்கிலீஷ் மெடிசன் தேடி ஓடுறோம்.
ம். ம்.
அதுக்கு வந்து அட்வான்ஸாக எதுவும் இதை கலந்து வைங்க அப்படின்னு சொல்லி யாரும் கொடுக்கறதில்ல.
ம்.
ஆனால் அண்ணன் வந்து ஒன் டேலேருந்து இதை கொடுங்க, இதை கொடுத்தீங்கன்னா ஒரு மாதம் முழுசாக கொடுத்துருங்க கலந்து தண்ணியில்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இது இருந்தால் தனியாக கொடுத்துடலாம், தண்ணியில் கலக்காமல் மருந்து மட்டும் 1 ml கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு.
ம். ம்.
இப்போ இங்கிலீஷ் மெடிசன் இருந்தப்போ நமக்கு சீக்கு வந்ததுனா தான் தெரியும், அதுக்கப்புறம் தான் நம்ம ஓடுறோம் மெடிக்கலுக்கு.
ம். ம். ஆமாம். ம்.
இதுக்கு வந்து அப்படி இல்லைங்க.
ம்.
அண்ணங்கிட்ட கொஞ்சம் கொண்டாந்து உடையிலேயே வாங்கிடுவோம்.
ம்.
ஸ்டாக் வாங்கிட்டோம்னா எவ்வளோ தேவைங்கிறது நமக்கு தெரியும்.
ஓகேங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கலந்து வச்சுக்கிறோம். இப்போ இங்கிலீஷ் மெடிசனில் ஒரு 100க்கு 20 கோழி இறப்பு இருந்ததுங்க.
ஓகே. நோய் வந்ததுக்கப்புறம்.
நோய் வந்ததுக்கப்புறம் அண்ணங்கிட்ட வந்ததுக்கப்புறம் இப்போ கழிச்சல் இல்லைங்க, சளி இல்லை.
ம். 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 ம்.
இறப்புங்கிறது எனக்கு வந்து ஒரு 100க்கு 5 6 அது நார்மலாக போகிறது இருக்குதுங்க.
ம். ஓகே. சார்கிட்ட வந்து நீங்கள் மருந்து கேட்கும்போது எப்படிங்க நீங்கள் வந்து ஏற்கனவே டிசீஸ் வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட மருந்து கேட்டிங்களா? என்ன மாதிரி அப்ரோச் பண்ணீங்க? ஃபோட்டோஸ், வீடியோஸ் அந்த மாதிரி காமிச்சிங்களா? சரி, என்ன மாதிரி சிக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி?
அதாவது முதல்ல ஃபோன் பண்ணோம், அந்த மாதிரி ஹெம் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கையில் எனக்கு சரின்னு அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன்.
ம். ம்.
இது இந்த மாதிரி வைக்கணும், ஒரு நாள்லேருந்து வச்சுட்டு வாங்க, அதாவது சளி வந்ததுக்கு வச்சா எப்படி இருந்தாலும் இழப்பு வரும், இறப்புங்கிறது இருக்கும்.
ம். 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 கண்டிப்பாக. ம்.
இறப்பு இல்லாமல் இருக்கணும்னா முதல்லேருந்தே கொஞ்சத்துலேருந்தே ஒன் டேலேருந்தே வச்சிங்கன்னா இறப்பு இருக்காது, அந்த இதை காப்பாற்றிக்கலாம் அப்படின்னாருங்க.
ம். ம். சரிங்க.
அதனால நம்ம முதல்லேருந்தே வச்சு இது பண்ணிட்டோங்க.
டே 1லேருந்தே நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணி.
டே 1லேருந்தே வைக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இப்போது
ஓகே. இது யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் வந்து இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணுறீங்களா? இல்லைங்க.
இல்லைங்க, இங்கிலீஷ் மெடிசன் எதுக்குமே யூஸ் பண்ணுறது இல்லைங்க.
ம். இப்போ நம்ம இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணும்போது ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயுமே ஒரு ஒரு வேக்சின் பண்ணுவோம்.
ஆமாங்க,
டே ஓல்டில் ஒன்று, மந்த் ஓல்டில் ஒன்று அப்படின்னு ஒரு ஒரு பீரியாடிக்கலாக ஒரு ஒரு வேக்சின் பண்ணுவோம்.
ஆமாங்க. இப்போ இங்கிலீஷ் மெடிசன் பேரே எனக்கு மறந்துருச்சு. லசோட்டா இது எல்லாமே கொடுத்து இது பண்ணுவாங்க.
ம்.
அந்த அந்த பேரெல்லாமே வரிசையாக எனக்கு மறந்துருச்சுங்க.
Okay okay.
அந்த அளவுக்கு இது M1லேயே இருந்துக்கிறதுங்க, வேறு எதுக்கும் போகிறது இல்லை.
ம். ஓ சரி. ஓகே.
M1 சுக்கா அண்ணங்கிட்ட மொத்தமாக ஆர்டர் போட்டு 15 நாள் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ஆர்டர் போட்டு வாங்கிக்குவேன்.
ம். ஓகே. இப்போ
வாங்கி ஸ்டாக் வச்சு பண்ணிக்கிறது.
இந்த மருந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து தண்ணியில் தான் மேக்ஸிமம் மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
தண்ணியில் கலந்து.
சிக்கு வந்ததுக்கப்புறம் வந்து வாயில் கொடுக்குற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க.
ஆமாங்க.
ஸோ உங்களுக்கு எப்படிங்க இருக்கு அது?
எனக்கு அதாங்க சிக்கு வர்றதுக்கு முன்னிருந்தே நான் பயன்படுத்துறதுனால எனக்கு ஆள் பிரச்சனையும் இல்லைங்க. அதை கோழி பிடிச்சி வைக்கணும், அதுக்கு ஆள் தொழுவணும் அப்படிங்கிற ஒரு இது இல்லைங்க.
ம்.
தண்ணியில் முதல்லேருந்தே கலந்து கொடுத்துறதுனால எந்த தொந்தரவும் இல்லாமல் போயிட்டு இருக்குதுங்க. இழப்பும் இல்லை, ஆள் பிரச்சனையும் இல்லை.
ம்.
காலையில் வந்தோமா வச்சுட்டு போயிடுறோம், சாயந்தரம் வந்து ஒரு தடவை வைக்கிறோம், அவ்வளோதானுங்க.
ம். ம்.
வேலை ரொம்ப ரொம்ப ஈஸியாகிடுது.
அப்போ ஒரே ஆள் மெயின்டைன் பண்ணிடுற மாதிரி இருக்குது.
ஒரே ஆள் மெயின்டைன் பண்ணுற மாதிரி.
ஓகே. நீங்கள் தான் இந்த ஃபார்மை பார்த்துக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ பொதுவாக வந்து பியூர் நாட்டுக்கோழி அப்படின்னாலே வந்து நோய் வராதுன்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவாங்க.
அதெல்லாம் சும்மாங்க. அப்படியெல்லாம் நோய் வராமல் இல்லை எந்த கோழியும் வளர்த்த முடியாதுங்க.
எந்த கோழிக்காக இருந்தாலும்
நம்ம எல்லாத்துக்கும் அதாவது மனிதனாக பிறந்தா எப்படி சீக்கு வருதோ எல்லாத்துக்கும் அட்டாக் வர போகிறதில்ல, எல்லாத்துக்கும் இது வர போகல. ஆனால் காய்ச்சல் சளிங்கிறது எல்லாத்துக்கும் வரும்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி தான் கோழிக்கும் காய்ச்சல் சளிங்கிறது அதுக்கு வரும், வயிற்றால போகிறது இருக்கும்.
ம். ம்.
ஆனால் அதை தடுக்கிறதுக்கு இந்த மருந்து நல்லா இருக்குது.
ஸோ நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் என்ன சொல்கிறீங்கன்னா, வரதுக்கு முன்னாடி இருந்து நம்ம வந்து ப்ரிகாஷனாக இந்த மருந்து கொடுத்துட்டீங்கன்னா எந்த நோயும் வராது.
ஆமாங்க, ஆமாங்க. ஒரு மாதம் தொடர்ந்து கொடுத்துட்டு அப்புறம் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் கொடுத்தா போதுங்க.
ம்.
ஒரு நாள் சுக்காவும் ஒரு நாள் ஹெம்மும் கொடுத்தோம்னா நல்லா வந்துடுதுங்க.
இப்போ இது மூணுமே நீங்கள் ஒட்டுக்காக கொடுக்கும்போது எந்த ஒரு
இல்லை இல்லைங்க, மூணுமே ஒட்டுக்கா கொடுக்கறது இல்லைங்க.
ம்.
ஹெம்மும் ஹெம் ஒன்றும் ஒட்டுக்கா கொடுக்குறோம்.
ம்.
சுக்கா வந்து தனியாக ஒரு நாளைக்கு கொடுக்குறோம், வாரத்தில் ஒரு நாளைக்கு தனியாக கொடுக்குறோம்.
ஓகேங்க. இப்போ இது வீக்லி ஒன்ஸ் எப்படி கொடுக்குறீங்க? இப்போ டெய்லி வந்து மார்னிங் வைக்கிறோம்.
அதாங்க வாரத்தில் 6 நாள் ஹெம்மு ஹெம் ஒன்றும் கலந்து கொடுக்குறோம்.
ம். ம்.
ஒரு நாள் மட்டும் சுக்கா கொடுக்குறோம்.
ம். இப்போ நீங்கள் இது யூஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நல்லாவே ரிசல்ட் இருக்குது.
நல்லா இருக்கு.
ஓகேங்க. இப்போ மெடிசன் செலவுன்னு ஒன்று இருக்குது. எப்படி நம்ம பண்ணைன்னு எடுத்துக்கிட்டாலே தீவன செலவு வந்து பெருசாக இருக்கும். அதுமாதிரி கண்டிப்பாக மெடிசன் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 400 கோழி கிட்ட வளர்ப்பீங்களா டோட்டலாக?
டோட்டலாக 2000 கோழி இருக்கும்.
சிக்ஸ்லாம் 2000 கோழி கிட்ட இருக்குது.
ஆமாம்,
ஸோ கண்டிப்பாக மெடிசன் செலவுன்னு ஒன்று இருக்கும்.
ஆமாம்.
நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த M1 ப்ராடக்ட் யூஸ் பண்ணதுக்கப்புறம்
அதான் அப்போ வந்து மாதம் எனக்கு 20,000 ரூபா இருந்தது, இப்போ 5000 ரூபாயில நின்றுக்குது.
ஓ, அந்தளவுக்கு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஆமாம். ஏன்னா நான் வந்து 6லேருந்து எடுத்து பேட்ச் பேட்சாக தான் வளர்த்துறேங்க.
ம்.
ஒரு பேட்ச் வெளியே போகையில் ஒரு பேட்ச் உள்ளே இருக்கிற மாதிரி வளர்த்துறோம்.
ம்.
இப்போ 500 குஞ்சு வெளியே போச்சுன்னா, 500 கோழி வெளியே போச்சுன்னா 500 குஞ்சு உள்ளே வந்துடும்.
ம்.
அந்த அந்த குஞ்சு உள்ளே வரையில் நமக்கு மெடிசன் வேணும்.
ம். ம்.
அது இங்கிலீஷ் மெடிசனாக இல்லாமல் அண்ணனதாக இருந்ததுன்னா ரெகுலராக இருந்துகிட்டே இருக்குது. எனக்கு 15 நாளைக்கு ஒருக்கா மெடிசன் கூட வச்சிடுறது.
ஓகே. நீங்கள் தீவனம் வைக்கிற மாதிரி இந்த மெடிசனும் கூட வச்சிடறீங்க. இதில் ஏதாவது சைடு எஃபெக்ட் என்ன இருக்குங்களா?
இது வரைக்கும் ஒன்றும் இல்லைங்க.
ம்.
நல்லாயிருக்கு கோழி, ஆரோக்கியமாக நல்லா இருக்குது. முடி கொட்டுறது இல்லை.
ம்.
அதில் இங்கிலீஷ் மெடிசன்லாம் முடி கொட்டிருங்க, வால் இருக்காது கொத்திக்கு.
ம்.
ஆனால் இதுலாம் பார்த்தீங்கன்னா வால் இருக்கும், அவ்வளோவா போகாது வால்.
ம். ம்.
எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்குதுங்க.
ம்.
முடியும் நல்லா வந்துடுது. எதுவும் சொட்டை அப்படிங்கிற பேச்சே இல்லைங்க.
ம்.
120 நாள் கழித்து கோழி பிடிக்கையில் பார்த்தீங்கன்னா கோழி ஜம்முன்னு இருக்குது.
இப்போ நம்ம வந்து ஹெர்பல் ப்ராடக்ட்டில் பார்த்தீங்கன்னா 3 மருந்து தான் இருக்குது.
ஆமாங்க,
M1, கால் சிரப்பு, சுக்கா.
ஆமாங்க.
ஸோ இந்த 3 மருந்துமே எது எதுக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியுங்களா?
ஹெம்மோன் வந்துங்க கழிச்சல் நோய்க்கு எல்லாத்துக்குமேங்க.
ம்.
ரத்த கழிச்சல், வெள்ளை கழிச்சல், வர அம்மை நோய், எல்லா டிசீஸுக்கும் ஹெம்மோன் யூஸ் பண்ணுறேங்க.
ம். ம். ஓகே.
கால் சிரப்பு வந்து சளிக்குங்க.
ஓகே.
சுக்கா மருந்து வந்து வெயிட் லாஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு வெயிட் ஏறி வர்றதுக்காக சுக்கா மருந்து கொடுக்குறோங்க.
ஓகே.
வாரத்தில் ஒரு நாளைக்கு சுக்கா கொடுக்குறோம்.
ஓகே. இது மட்டும் தான் மெயினாக கோழிங்களை தாக்குற 3 விஷயம்.
ஆமாங்க.
ஓகே. இப்போ இந்த சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா அம்மை நோய்கள் வந்து வரும்.
ஆமாங்க.
நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா அம்மை நோய் பார்க்க முடியல இந்த.
அம்மை நோயே நான் இது வரைக்கும் கொள்ளே உள்ளேயே வரலைங்க. நம்மளுக்கு அம்மை நோய் வராத அளவுக்கு தான் இந்த மருந்து இருக்குதுங்க.
ஓகே. ஓகே.
எந்த ஒரு இது இல்லைங்க.
ஓகே. அம்மை நோய்க்கு வராமல் இருக்குன்னா அந்த வந்து M1 வந்து நம்ம கொடுத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னாலே போதுமானது.
கொடுத்துட்றோம்.
ஆ.
கொடுத்துட்றதுனால வர்றது இல்லைங்க.
சப்போஸ் வந்துடுச்சு, நம்ம பண்ணைக்கு வந்துடுச்சு அப்படின்னா
பண்ணைக்கு வந்துருச்சுன்னா அதான் அண்ணன் இதாக கொடுக்க சொல்லியிருக்கிறாருங்க.
எப்படி கொடுக்குறீங்க?
மருந்தாக தண்ணியில் கலக்காமல் வாய் வழியாக கொடுக்க சொல்லியிருக்கிறாருங்க.
ஓகே. டைரெக்டாக நம்ம வாயில் கொடுக்கும்போது
டைரெக்டாக 1 ml கொடுக்க சொல்லியிருக்கிறாருங்க. 2 வேளை கொடுங்க, 2 நாளைக்கு கொடுத்தீங்கன்னா சரியாயிரும்னு சொல்லியிருக்கிறாரு.
ம். சின்ன கோழிங்களா இருந்துச்சுன்னா ஒரு டே ஓல்டு, மந்த் ஓல்டு அந்த மாதிரி.
டே ஓல்டுலேருந்து 30 நாள் வரைக்கும் 1 ml கொடுக்க சொல்லியிருக்கிறாருங்க.
சரிங்க.
30 நாளைக்கு மேலே ஆகிற 90 நாள் குஞ்சு வரைக்கும் 2 ml கொடுக்க சொல்லியிருக்கிறாரு.
ML parent stock வரைக்கும் நம்ம 2 ml.
பேரண்ட் ஸ்டாக் வரைக்குமே 2 ml 3 ml வரைக்கும் கொடுக்க சொல்கிறாங்க.
ஓகே. ஆனால் சில டிசீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நோய் வந்ததுக்கப்புறம் கொடுத்தாலும் காப்பாற்றுறது வந்து ஒரு 80% 90% கஷ்டமாக இருக்குது.
இதாக ஆமாங்க.
ஸோ இந்த ஹெர்பல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுல அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குங்களா நம்மளோட காப்பாற்றுறது, கோழிங்களை இறப்பை தவிர்த்துறது அப்படின்னு?
அதாவது என்னென்னா, நம்ம இது வர்றதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டு இருக்கிறதுனால பெருசாக இழப்புங்கிறது 1, 2 வந்ததுனால அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்றுறதுக்கு பார்க்குறோம்.
ம் ம்
வாய் வழியாக கொடுத்து காப்பாற்ற பார்க்குறோம்.
ம் ம்.
ஒரு 10 கோழி அந்த மாதிரி வந்ததுன்னா ஒரு 2வது காப்பாற்றிடுறோம்.
ஓகே. ஆ.
ஆனால் அதில் 10 வந்ததுன்னா அது கூட சேர்ந்து இன்னும் 2 சேர்த்தி தான் எடுத்துகிட்டு போயிடுது இங்கிலீஷ் மெடிசனில்.
பல்காக அதில் போயிடுற மாதிரி தான் இருக்குது.
ஆமாங்க.
இப்போ நம்ம இங்கிலீஷ் மெடிசன் பார்த்தீங்கன்னா சில வேக்சின் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும், அதில் லைவ் வைரஸ் இருக்கும். நீங்கள் ஓகேங்க, ஒரு மருந்து வாங்குனீங்கன்னா எவ்வளோ நாள் வரைக்கும் செல்ஃப் லைஃப் யூஸ் பண்ணலாம்? எவ்வளோ நாள் வரைக்கும்?
நான் வந்து மருந்து வாங்கினா 30 நாளில் இதாயிருங்க.
ஓகே.
அவர் 3 மாதம் சொல்கிறாங்க.
ம்
3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் வச்சுருக்கலாங்கிறாங்க. நம்மளுக்கு வந்து தேவைகள் அதிகமாக இருக்கும், நம்ம தேவைக்காக வாங்கிக்கிறோம். அண்ணங்கிட்ட எப்போ கேட்டாலும் கிடைக்கிது. இன்றைக்கி ஃபோன் பண்ணோம்னா காலையில் பணம் போட்டு விட்டோம்னா சாயந்தரம் வச்சுட்டு கொரியர் அனுப்பிச்சு வாட்ஸ்அப்பில் போட்டு விட்ருவாரு.
ம்.
அடுத்த நாள் எனக்கு கிடச்சிரும்.
ஸோ மேக்ஸிமம் 2 டேஸ்லேயே வந்துடும்.
2 டேஸில் வந்துடும். அதனால எனக்கு வந்து மருந்து அண்ணங்கிட்ட பொறுத்த வரைக்கும் இது இல்லை.